அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஏசாயாக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லு. பிரியமானவர்களே, நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு காரியத்தை குறித்து ஜெபித்து வருவீர்களானால் நீங்கள் அதற்காக சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கர்த்தருடைய சித்தத்திற்காக காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் தமக்கு நன்மையானதை தருவார். சங்கீதம் நூத்தி மூன்று ஐந்திலே நாம் கவனிக்கும் பொழுது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். நம் ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே திருப்தியையும் நிறைவையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறதாய் இருக்கிறது. ஆண்டவர் தருகிற நன்மையிலே குறைவுகள் இல்லாமலும் கலக்கம் இல்லாமலும் பிரச்சனைகள் இல்லாமலும் குடும்பத்திலே குழப்பங்கள் இல்லாமலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம கர்த்தரிடத்துல முழங்காலில் நின்று ஜெபித்து பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்கள் நமக்கு திருப்தியையும் சமாதானத்தையும் தருகிறதாய் காணப்படும். நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கும்போது அவர் அளிக்கும் நன்மை நம்மை திருப்தியாக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் அது கொண்டு வரும், சமாதானத்தையும் அது கொடுக்கும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் சமாதானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர் வேதனை இல்லாத நன்மையை தருவார். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயர்ந்த செழிப்பையும் மேன்மையும் கர்த்தர் கொடுத்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும், நிச்சயம் நடக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.